அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் ஓரணியில் taminadu என்கிற திட்டத்துக்கு ஆப்பு வைத்திருக்கிறது நீதிமன்றம். அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். ஓரணியில் taminadu கடந்த சில நாட்களாகவே திமுகவினர் அதிக அளவிலே உச்சரித்த வார்த்தை. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா Stalin அவர்களும் கடந்த சில நாட்களாகவே அதிக அளவிலே பேசி வந்த வார்த்தை ஓரணியில் taminadu. நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரையும் ஓரணியில் இணைக்கப் போகிறோம், அடுத்த தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று சொல்லி இந்த ஓரணியில் taminadu என்கிற வாக்கியத்தை தொடர்ந்து பேசி வந்தார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். இந்த ஓரணியில் taminadu என்கிற திட்டத்தின் மூலமாக taminadu முழுக்க உறுப்பினர் சேர்க்கைகளை நடத்தி மக்களை அதிக அளவில் திமுகவில் இணைப்பதற்கான ஒரு நோக்கமாகத்தான் இந்த திட்டத்தை கொண்டு வர்றாங்க. 234 தொகுதியிலும் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் 30 விழுக்காடு வாக்காளர்களை திமுகவில் இணைப்பதுதான் இவர்களுடைய நோக்கம். இந்த திட்டத்திற்காக 234 தொகுதியிலும் தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர் வைத்து ஒரு பொறுப்பாளரை நியமித்து அந்த பொறுப்பாளர் மூலமாக மற்ற நிர்வாகிகளுக்கெல்லாம் பயிற்சி எல்லாம் வழங்கி மிக தீவிரமாக இந்த திட்டத்தை முன்னெடுத்து நகர்ந்து சென்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் கடந்த சில நாட்களாகவே நிறைய விமர்சனங்கள், நிறைய செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. இந்த ஓரணியில் taminadu என்கிற திட்டத்தின் மூலமாக இவர்கள் மக்களிடமிருந்து தகவல்களை பெறுகிறார்கள், மக்களுடைய தனிப்பட்ட விவரங்களை எல்லாம் பெறுகிறார்கள், அது மட்டுமல்லாமல் மக்களை மிரட்டுகிறார்கள் இந்த திட்டத்தின் மூலமாக என்று சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணமே இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவை தாக்கல் செய்தது யார் அப்படின்னா ராஜ்குமார் என்கிற ஒரு நபர். அவர் என்ன மனுவை தாக்கல் செஞ்சிருக்கிறாருன்னா, எங்களுடைய வீட்டுக்கு திமுகவினர் 10 பேர் வந்தாங்க. வந்தவர்கள் என்ன செய்யறாங்க, எங்களுடைய அனுமதி இல்லாமல் எங்கள் வீட்டில் முதலமைச்சர் Stalin உடைய படம் பொறித்த ஓரணியில் taminadu என்கிற சுவரொட்டியை ஒட்டுறாங்க. எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க, எங்ககிட்ட கேட்டுட்டு ஒட்டினா ஒன்றும் சிக்கல் இல்லை, எங்களுடைய அனுமதி இல்லாமலே ஒட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன செய்யறாங்கன்னா, இவங்க வந்து ஆவணங்கள் எல்லாம் கேட்குறாங்க. உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை தாருங்கள் என்று கேட்கிறார்கள், ஆதார் அட்டையை கேட்கிறார்கள், குடும்ப அட்டையை கேட்கிறார்கள், எங்களுடைய தனிப்பட்ட அலைபேசி எண்களை எல்லாம் கேட்கிறார்கள். இவர்கள் கேட்ட தகவல்கள் எல்லாம் கொடுக்கலன்னா என்ன சொல்றாங்கன்னா, அரசு திட்டங்கள் எதுவும் இனிமேல் உங்களுக்கு வராது, இந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் தந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அரசு திட்டங்கள், மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட இந்த அரசு திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து தொடரும், தொடர்ந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த திட்டங்கள் எல்லாவற்றையும் நிறுத்தி விடுவோம் என்று சொல்லி மிரட்டுகிறார்கள். அப்ப நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இந்த இவருடைய மிரட்டலுக்கு எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத காரணத்தால தனிப்பட்ட தகவல்கள் எல்லாம் கொடுக்கிறார்கள், அலைபேசி எண்ணையும் கொடுக்கிறார்கள். அந்த அலைபேசி எண்ணை கொடுத்ததும் ஒரு otp அங்கிருந்து வருகிறது. அந்த otp எண்ணை இவர்கள் கேட்கிறார்கள். அந்த otp எண்ணை கொடுத்ததும் இந்த ஓரணியில் taminadu குறித்த செய்திகள், தகவல்கள் எல்லாமே வந்து நமக்கு வருது. நீங்கள் கட்சியில் இணைந்து விட்டீர்கள் என்கிற தகவல்களும் வருகிறது.
திமுகவினருடைய இந்த அத்துமீறல் என்பது இது தனி மனித உரிமையை மீறக்கூடிய செயல், தனிப்பட்ட சுதந்திரத்தை, தனி மனித சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய செயல். மக்களுடைய விருப்பம் இல்லாமல் மக்களுடைய தகவல்கள் எல்லாம் வாங்குறாங்க. ஏற்கனவே வாங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தகவல்கள் எல்லாவற்றையும் அழிப்பது. அதனால் இவர்கள் ஏற்கனவே மக்களிடமிருந்து பெற்ற அந்த தகவல்கள் எல்லாவற்றையும் அழித்துவிட்டு திமுக பொதுச் செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற தகவல்களோடு அந்த மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த மனுவில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இவர்கள் மிரட்டிய அந்த காணொலி ஆவணங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த மனுவினுடைய விசாரணை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வந்தபோது மாண்புமிகு நீதியரசர்கள் நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. முதல்ல என்ன கேள்வியை கேட்குறாங்க அப்படின்னா, otp எதற்காக மக்களிடம் கேட்கிறீர்கள்? otp விவரங்களை பகிர வேண்டாம் என்று சொல்லி காவல்துறை வெளிப்படையாக அறிவுறுத்தியும் விளம்பரங்கள் செய்ததற்கு பிறகும் என்ன காரணத்திற்காக நீங்க OTPயை கேட்கிறீர்கள் என்று கேட்டதுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, திமுகவின் சார்பாக உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் நடக்கிறது, அதனால் தான் இந்த தகவல்கள் எல்லாம் கேட்கிறோம் என்று சொல்லி அவர் ஒரு பதிலை சொல்ல, உடனடியாக நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் அரசு தரப்பு வழக்கறிஞரா இல்லை திமுக வழக்கறிஞரா என்கிற மிக சரியான கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். என்றால் இங்கே அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் எல்லோருமே தங்களை திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் போன்றுதான் நினைத்து நீதிமன்றத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த கேள்வி ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. அது மட்டும் இல்லாமல் என்ன கேட்குறாங்கன்னா, தனிநபர் விவரங்களை ஒரு அரசியல் கட்சி கேட்கிறது, ஒரு பிரபலமான ஒரு அரசியல் கட்சி கேட்கிறது, தனிநபர் விவரங்களை பாதுகாப்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கடமை. தனிநபர் விவரங்களை சேகரிக்க தனியார் நிறுவனம் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த தனியார் நிறுவனத்தின் மூலமாக தகவல்கள் வெளியே கசிந்தது என்றால் அதற்கு யார் பொறுப்பு என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது நீதிமன்றம். அது மட்டுமல்லாமல் தனிநபர் விவரங்களை பாதுகாப்பது அவசியமான ஒன்று. ஆகவே ஓரணியில் taminadu என்கிற பெயரில் உறுப்பினர் சேர்க்கையின் போது OTPயை பெறுவதற்கு தடை விதிக்கப்படுகிறது, இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி கொள்ளலாம் என்கிற அனுமதியையும் கொடுத்திருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கையை நடத்துங்க, அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் இந்த otp வாங்குற வேலையெல்லாம் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லி எச்சரித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் தொடர்பாக திமுகவினுடைய பொதுச் செயலாளரும் தேர்தல் ஆணையமும் பதிலளிக்க வேண்டும். டிஜிட்டல் முறையில் மக்களுடைய தகவல்கள் எல்லாம் எப்படி பாதுகாத்து வைக்கப்படுகிறது, எப்படி பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்லி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய அசிங்கம் பாருங்க திமுகவுக்கு. இதுல பெரிய அசிங்கம் என்ன தெரியுமா? உறுப்பினர் சேர்க்கை முகாம் என்று சொல்லி மக்களை மிரட்டி தங்களுடைய கட்சியில் சேர துளியும் விருப்பம் இல்லாத மக்களை எல்லாம் கட்சியினுடைய உறுப்பினர்களாக இணைத்து விட்டதாக கணக்கு காட்டுகிறார்கள். பார்த்தீர்களா? 1 கோடி உறுப்பினர்கள் நாங்கள் இருக்கிறோம், 1.5 கோடி உறுப்பினர்கள் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி காட்டுகிறார்கள் இல்லையா? இப்ப புரியுதா இவர்கள் இணைத்து வைத்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் யார் என்று? இப்படிதான். இதுதாங்க அராஜகம், இதுதான் பாசிசம்.
எங்கள் கட்சியில் உறுப்பினராக நீங்கள் இணையவில்லை என்றால் உங்களுக்கு மகளிர் உரிமை திட்டத்தை நாங்கள் தரமாட்டோம், தடுத்து நிறுத்துவோம் என்று சொல்கிறார்கள் இல்லையா? இதுதான் பாசிசம். எங்கள் கட்சியில் நீங்கள் இணையாவிட்டால் அரசு திட்டங்கள் எதுவுமே உங்களுக்கு வராது, எல்லாவற்றையும் நாங்கள் நிறுத்தி விடுவோம். இதுதான் சர்வாதிகாரம். இந்த சர்வாதிகாரத்தை தான் வீழ்த்த வேண்டும், இந்த பாசிசத்தை தான் வீழ்த்த வேண்டும். உறுப்பினர் சேர்க்கை என்பது மக்கள் தானாக வந்து இணைய வேண்டும். ஒரு அரசியல் கட்சியினுடைய செயல்பாடை பார்த்து மக்கள் அந்த கட்சியின் மீது நம்பிக்கை பெற்று இணைய வேண்டும். அதுதான் உறுப்பினர் சேர்க்கை. இது திருட்டுங்க. மக்களுடைய தகவல்கள் எல்லாம் மக்களுடைய விருப்பம் இல்லாமல் பெறுவது என்பது திருட்டு. ஓரணியில் taminadu என்கிற திட்டத்தின் மூலமாக திருட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். taminadu முழுக்க மிரட்டி திருடுகிறார்கள், மிரட்டி திருடுகிறார்கள். உறுப்பினர் சேர்க்கையை அரசியல் கட்சிகள் நடத்துறது ஒன்றும் தவறான செயல் இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கை நடத்தப்பட வேண்டிய ஒன்றுதான். மக்கள் இன்றைக்கு அரசியல் கட்சியில் இணைய விருப்பமான மக்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் மூலமாகத்தான் இணைவார்கள். எப்படி ஒரு கட்சியில் இணைவது என்பது அவர்களுக்கு தெரியும், அப்படித்தான் அவர்கள் இணைவார்கள். ஆனால் இங்கே கடந்த 4 ஆண்டு காலமாக இவர்கள் செய்த ஆட்சியினுடைய அந்த மோசடிகள், அவலங்கள், இது எல்லாவற்றையும் மூடி மறைப்பதற்காகத்தான் என்ன செய்கிறாங்க, புதுசாக ஓரணியில் taminadu என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த திட்டத்தின் மூலமாக கோடிக்கணக்கில் மக்கள் திமுகவில் இணைந்து விட்டார்கள். அதனால மக்களுக்கு திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி எல்லாம் ஒன்றும் இல்லை, மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறார்கள். பாருங்க, எங்களுடைய ஓரணியில் taminadu திட்டத்தின் கீழ் இத்தனை கோடி மக்கள் இணைந்திருக்கிறார்கள் என்று காட்டி இவருடைய இந்த ஆட்சியினுடைய தவறுகளை எல்லாம் இதன் மூலமாக மூடி மறைத்து விடலாம் என்று ஒரு பகல் கனவை கண்டு நாடகமாடும் வேலையை செய்யலாம் என்று நினைத்தார்கள். நீதிமன்றம் அதற்கு மிகச் சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது, எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது, கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இனி இந்த ஓரணியில் taminadu என்கிற திட்டத்தை வைத்து இவர்கள் விளம்பரம் செய்ய முடியாது. விளம்பர அரசியல் மட்டும்தான் இவர்களுடைய ஒரே மூலதனமாக இருக்கிறது. அது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். வெறும் விளம்பர அரசியல், செய்தி அரசியல். அப்படி இந்த விளம்பரத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமாக இவர்கள் மக்களிடையே பெற்றிருக்கக்கூடிய அந்த எதிர்ப்புகள், அவப்பெயர்கள், இது எல்லாவற்றையும் மூடி மறைத்து விடலாம் என்று சொல்லி பெரிய திட்டத்தை போட்டு இந்த ஓரணியில் taminadu திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டம் முழுமையாக சுக்கு நூறாக உடைந்து நொறுங்கி போயிருக்கிறது. நீங்க சிந்திச்சு பாருங்க, மக்கள் எப்படிங்க இவருடைய கட்சியில் இணைவார்கள்? சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா? 4 ஆண்டு காலத்தில் இவருடைய ஆட்சியின் கீழ் ஏதாவது ஒரு துறை சரியாக இருக்கிறதா? கல்வித்துறை, மருத்துவத்துறை, போக்குவரத்து துறை, வேளாண் துறை, என்ன துறை வேணாலும் எடுங்க நீங்க, எந்த துறையுமே சரியாக இல்லை. எல்லா துறையிலும் மோசடிகள், நிர்வாக சீர்கேடுகள், சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை, பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படலை, போதைப் பொருட்களினுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவருடைய ஆட்சியினுடைய அராஜகத்தை, இவருடைய கட்சிக்காரர்கள் செய்யக்கூடிய வேலை. இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமில் கூட பாருங்க, ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமில் மிரட்டல், அராஜகம். அப்ப இதைத்தான் கடந்த 4 ஆண்டு காலமாக செய்தார்கள். அதை உறுப்பினர் சேர்க்கை முகாமின் போது கூட மக்களிடையே இவர்கள் செய்கிறார்கள் என்றால், அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக அப்புறப்படுத்தப்பட வேண்டிய அரசா இல்லையா? அப்ப அதை மக்கள் உணர்ந்து வைத்திருக்கிறார்கள், புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு நீதிமன்றம் வரைக்கும் சென்று நீதிமன்றத்திடமிருந்து திமுகவுக்கு செருப்படியை மக்களை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இனியாவது கொஞ்சம் திருந்துங்க, திருந்துங்க. மக்களை உங்கள் கட்சியில் இணைக்க வேண்டும், இல்லை ஆட்சியை நீங்கள் தொடர வேண்டும் என்றால் மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். மக்களை மிரட்டி மக்களிடமிருந்து தகவல்களை பெறுவது அல்ல ஒரு அரசினுடைய அழகு, ஒரு கட்சியினுடைய அழகு. மக்களுடைய நம்பிக்கையை பெறுங்கள். இனிமேலாவது மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கான வேலைகளை செய்ய முயற்சி செய்யுங்கள்.